இங்கே வந்து நாங்கள் என்ன வியாபாரம் பண்ணோம்னா கிறிஸ்மஸ் வியாபாரம் பண்ணுறோம். இதில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐட்டம்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே. ட்ரீலே வந்து ஒரு அடியிலேருந்து இருபது அடி இருபத்தஞ்சு அடி வரைக்கும் வச்சுருக்கிறோம். ஸ்டார்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு five hundred varieties of stars இருக்குது. கார்லாண்ட்லேயே வந்து ஐநூறு வெரைட்டிக்கு இருக்குது. ரீத்து எல்லாமே வந்து நிறையா ஹியூஜாக இறக்கி வச்சுருக்கிறோம். ஸோ இம்போர்ட்டே நாங்கள் டேரெக்டாக சைனால வந்தே பண்ணுறோம். எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. நீங்கள் தனித்தனியாக போய் ஒரு ஒரு இடத்துல வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் கிட்டத்தட்ட நாலு கடை இங்கேயே வச்சுருக்கோம். மேலே ஹோல்சேல் டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா வெளியே கம்பேர் டு வெளியே வந்து
இது கிறிஸ்மஸ் ட்ரீ என்ன இதுலேருந்து என்ன வரைக்கும்?
ஒரு அடியிலேருந்து இருபத்தஞ்சு அடி வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. பைன் ட்ரீ இருக்குது, ஸ்னோ ட்ரீ இருக்குது, பிங்க் ஸ்னோ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஸ்னோ பைன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வெளியே போய் செப்பரேட்டாக எதாவது வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
லைட்ஸ் என்னென்ன இருக்கு? லைட்ஸ் என்னென்ன மாதிரி இருக்கு?
லைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் லைட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ரிங் லைட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மல்டி கலரு பாம்ஸு நிறைய வெரைட்டிஸ் அதுலேயே இருக்குது. சாண்டா போட்ட லைட்ஸும் இருக்குது, டான்சிங் சாண்டா இருக்குது. அதுலேயே வந்து மூணு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் வச்சுருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து கம்பேரிட்டிவ்ல வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ரைஸ் வைஸில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து
வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு பிரதர்? இப்போ இந்த இது ட்ரீலேயே லைட் வச்ச மாதிரிலாம் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், ஆப்டிக்ஸ் இருக்குது, எல்இடி இருக்குது. அப்புறம் ரோலிங், இப்போ ரொட்டேஷன் ரோலிங்கோட ட்ரீ வந்து இப்போ புதுசாக லான்ச் ஆயிருக்கு இந்த வருஷம்.
ஆ
ஸோ அது வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து அது காலி ஆயிருச்சு.
ஆ ஆ ஆ
ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அது இப்போ இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக எப்பயும் டூ த்ரீ இயர்ஸாக எப்படி வருதோ அது மட்டும் தான் இறக்கணும்.
ம்
இப்போ நியூ வெரைட்டி வந்தது வந்து நாலஞ்சு நாள்லேயே வந்து அவ்வளோ வாஷ் அவுட் ஆயிருச்சு. நாங்கள் இறக்கணும் அவ்வளோ சரக்கும் பத்தலை, நாங்கள் யோசிச்சு தான் இறக்கணும்.
ம்
பட் அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நல்லா ஃபீட்பேக் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஸோ டாய்ஸ்லேயே வந்து நம்ம இருபது முப்பது வெரைட்டி வச்சுருக்கோம். ஸ்மால் ஸ்மால் டாய்ஸே வந்து இருபது முப்பது வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
ம் ம்
ஸோ ஸ்மால் ட்ரீல ஸ்ட டேபிள் ஸ்டாண்ட் ட்ரீயே வந்து அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம்.
ம் ம்
ஸோ அதுலேயே வந்து எல்இடி இருக்குது. ஒரு அடி ரெண்டு அடியிலே வந்து எல்இடி ஆப்டிக்ஸ் எல்லாமே அதுலேயே வச்சுருக்குறோம்.
ம்
ஸோ இந்த வருஷம் ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட நிறைய வெரைட்டிஸ் எக்ஸஸாக நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்
ரெகுலராக எடுக்கிற கஸ்டமர்ஸ் எடுக்கிறதே வந்து நாலு வருஷமாக அதே தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஒன்று ரெண்டு தான் ஆட் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பது ஐட்டம் எக்ஸஸாக ஒரு ஒரு வேறு கேட்டகரியிலையும் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்
ஸோ அது ரொம்ப இருக்கிறனால எல்லாம் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடோடு வாங்கிட்டு போகிறாங்க.
ரேட்லாம் என்ன கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம்?
ரேட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா வெளியே வந்து கம்பேர் பண்ணிங்கன்னா ட்ரீ வந்து ஒரு ஃபீட்டு வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ட்ரீ வந்து ஒரு ஃபீட் எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும்?
நார்மலாக டேபிள் ட்ரீ வந்து உங்களுக்கு இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட German tree and France tree எல்லாமே இருக்குது. ஹையஸ்ட்டு எங்களுக்கு fifteen thousand twenty thousand rupees வரைக்கும் இருக்குது ட்ரீ கேட்டகரியில். ஸோ லைட்ஸ்னால் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
லைட்ஸ் எல்லாம்
தொண்ணூத்தொம்பது ரூபா ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் நம்ம லைட்ஸ் இருக்குது.
ம்ஹும். ஒட்டு ஒட்டுமொத்தமாக எவ்வளோ business இங்கே? இப்போ நீங்கள் எங்கெல்லாம் business பண்ணுறீங்க இங்கேருந்து?
நாங்கள் எங்கே பண்ணுறோம்? அடையாறில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இங்கே தான் மெயின். நாங்கள் ரேட்டு
இல்லை இல்லை, உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்க யாருன்னு கேட்டது. இங்கே ரீட்டைல் ஹோல்சேல் பண்ணுறீங்க?
அங்கே வந்து சேலமில் வாங்கிட்டு போகிறாங்க, ஈரோடில் வாங்கிட்டு போகிறாங்க, பாண்டிச்சேரியில் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் சர்ச்சில் வந்து திருத்தணியிலேருந்து இடத்துல சர்ச்சில் ஃபுல்லாக வாங்கிட்டு போவாங்க. நிறையா ரீட்டைல் கஸ்டமர்ஸ்லாம் இங்கே வராங்க. ஆக்சுவலாக வெளியே இருந்து ரீட்டைல் கஸ்டமர்ஸ்லாம் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க.
இங்கே ஹோல்சேல் பண்ணுறீங்களா, ரீட்டைல் பண்ணுறீங்களா?
நாங்கள் ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம்.
ஆஹா ஆ எங்கேருந்து நீங்கள் டோட்டலாக இது பண்ணுறீங்க?
மெயினாக ஹோல்சேல் தான் நம்மளுக்கு. நாங்கள் டேரெக்டாக சைனாலேருந்து இறக்குறோம்.
ஆ
மொதல் வந்து போன வாட்டி ஒரு அஞ்சாறு கண்டெய்னர் இறக்கணும். இந்த வாட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு கண்டெய்னர் இறக்கி இறக்கிட்டோம்.
ம்
இறக்கி மேக்ஸிமம் வந்து ஹோல்சேலே வந்து கொஞ்சம் ப்ராடக்ட் புதுசாக இருந்தனால எப்பயுமே நாங்கள் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணலை, அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம் டோட்டலாக எப்படி இருக்கு இந்த வாட்டி business?
இந்த வாட்டி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டாவது மக்கள் முன்னாடி இருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
மொதல் வந்து ரொம்ப நெருக்கடியாக வருவாங்க. இப்போ மக்கள் பிஃபோராகவே நவம்பர்லேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சேல்ஸ் வந்து எப்பயுமே டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். பட் இப்போ நவம்பர்லேருந்து எங்களுக்கு சேல்ஸ் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம்
ஸோ அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ஸ்டாஃபுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது.
ம் ம்
கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
இங்கேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு ஏதாவது பண்ணுறீங்களா? வேறு ஸ்டேட்
ஆ பண்ணுறோம். இதுக்கு பண்ணுறோம், டெல்லிக்கு பண்ணோம், பெங்களூருக்கு பண்ணுறோம். பெங்களூரில் ஃபுல் மார்க்கெட்டுக்கு நம்ம தான் பண்ணுறோம் ஒரு சில ஷாப்புக்குன்னா. அப்புறம் வந்து டெல்லிக்கு பண்ணுறோம், பாம்பேக்கும் நம்ம பண்ணுறோம். நம்ம கம்ப்ளீட்டாக வேறு ஸ்டேட்.
வேறு ஸ்டேட் எதுவும்? கேரளா, ஆந்திரா?
ஆ கேரளா பண்ணுறோம். பட் அந்தளவுக்கு யூஸ் இல்லை. இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த அளவுக்கு யூஸ் அங்கே இல்லை.
ம்.